எங்களுடைய குழுவினர் ஒன்றாக கதைத்து தீர்மானித்து கொள்கை மாறாத ஒரு தேசியத்தோட நிற்கின்ற ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுப்பதற்காக நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் எங்களுடைய ஆதரவை கொடுத்து இணைந்திருக்கின்றோம். நாங்களும் எல்லோருமே தமிழரசு கட்சியிலே ஆரம்பத்திலே இருந்துதான் வந்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் தமிழர்களுக்காகவும் தேசியத்துக்காகவும் அன்றைய காலங்களில் போராடின கட்சி தமிழரசு கட்சி. ஆனால் அந்த தமிழரசு கட்சி தன்னுடைய நடப்பயணத்திலே கொள்கைக்கு முரணாகவும் அந்த மக்களுக்கான போராட்டத்துக்கு வலு கொடுக்காமலும் அது தன்னுடைய கொள்கையை என்று விட்டு விலகியதோ அன்றே அந்த தமிழரசு கட்சி தடம் புரண்டு விட்டதென்று தான் நான் நினைக்கின்றேன். இதனால் கொள்கை மாறாத, தேசிய கொள்கையை மாற்றாத ஒரு கட்சிக்காக நாங்கள் ஆதரவு கொடுக்க வேணும் என்றதுதான் எங்களுடைய விருப்பம். தமிழரசு கட்சியும் அதே நிலைப்பாட்டிலே இருந்திருந்தால் நாங்கள் விலகி இருக்க தேவையில்லை. ஆனால் உறுதியான கொள்கைகளோடு நின்ற அத்தனை பேரையும் தமிழரசு கட்சி தன்னுடைய இடத்திலிருந்து நீக்கிவிட்டது. அந்த கொள்கை எங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. அது தமிழரசு கட்சிக்குரிய கொள்கையும் அல்ல. தந்தை செல்வா கொண்டு வந்த கொள்கையும் அங்கு இல்லை.